ஒரு காரியம், இந்த அபிமெலேக்கு என்கிற ஒரு ராஜா ஆபிரகாமுடைய மனைவி என்ன பண்றான்னா அவன் வீட்டுக்கு கூட்டின்னு போயிடறான். அல்லேலூயா. நம்ம கர்த்தருக்கு முன்பதாக உத்தமமாய் நடக்கும் போது தேவன் நமக்காக வாதாடுவார். அல்லேலூயா. தேவன் நமக்காக எதிர்படுவார். அல்லேலூயா. மூணாவது வசனம் சொல்லுது, தேவன் இரவிலே அபிமெலேக்கு சொப்பனத்திலே தோன்றி, நீ அழைப்பித்த ஸ்திரீ நிமித்தம் நீ செத்தாய், அவள் ஒருவனுடைய மனைவியாய் இருக்கிறாளே என்றார். நல்லா யோசிங்க, ஒருவன் தேவனோடு கூட இருக்கும் போது, நீ தேவனுக்கு முன்பதாக உத்தமமாய் நடக்கும் போது வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் உனக்காக வா. அல்லேலூயா. நீங்கள் சும்மா இருப்பீர்கள், கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். ஆபிரகாம் எந்த படையும் கூட்டு போல, சும்மா உட்கார்ந்து இருந்தான். கர்த்தர் பேசுறார். அல்லேலூயா. யாரிடத்துல? ராத்திரியில, இரவுல, சொப்பனத்துல அபிமெலேக்கோடு தோன்றி, நீ கூட்டந்தையே அந்த ஸ்திரீ நிமித்தம் நீ செத்தாய். அல்லேலூயா. அப்படி ஒரு திகில் பிடிச்சிக்குது. வேதம் சொல்லுது, அபிமெலேக்கு அவளை சேராதிருந்தான். ஆனா அவர் விண்ணப்பம் பண்றாங்க. அல்லேலூயா. ஆகையால் அவன், ஆண்டவரே, நீதியுள்ள ஜனங்களை அழிப்பீரோ? இவள் தன் சகோதரி என்று அவன் என்னோட சொல்லவில்லையா? அவன் தன் சகோதரன் என்று இவளும் சொன்னாளே, உத்தம இருதயத்தோடும் சுத்தமான கைகளோடு இதை செய்தேன் என்று சொன்னான். அல்லேலூயா. ஆண்டவர்கிட்ட இவன் கேட்கிறான், ஆண்டவரே, நான் மனைவின்னு சொல்லியிருந்தா கூட்டு வந்திருக்குமா? அல்லேலூயா. சகோதரி இவனும் சொன்னா, அவனும் சகோதரின்னு சொன்னா, இவளும் என்ன பண்ணா, நான் அந்த ஆளுக்கு சகோதரின்னு சொன்னான். அல்லேலூயா. அதனாலதான் கூட்டு வந்த, உத்தம இருதயத்தோடு சுத்தமான கைகளோடு இதை செய்தேன். அல்லேலூயா. அல்லேலூயா. நீங்க அதெல்லாம் கூட விட்டுருங்க, அது கரெக்டா அந்த ஆறாவது வசனத்தை நல்லா கவனிங்க. அப்போது தேவன், உத்தம இருதயத்தோடே இதை செய்தாய் என்று நான் அறிந்திருக்கிறேன். அல்லேலூயா. நீங்க கவனிங்க, நீங்க செய்கிற ஒவ்வொரு காரியம், ஒவ்வொரு செயல்கள் உத்தமமா நீ செய்யும் போது, அதனாலதான் வசனம் சொல்லுது, எல்லா காவலோடும் உன் இருதயத்தை காத்துக்கொள், அதனிடத்திலிருந்து ஜீவ ஊற்று புறப்படும். அல்லேலூயா. நீ உத்தமமா செய்வதை மனுஷன் தெரியுமோ தெரியாதோ, மனிதன் பார்க்கிறானோ இல்லையோ, கர்த்தர் பார்க்கிறார். அல்லேலூயா. அல்லேலூயா. அப்ப இந்த காரியத்துல அதனால கர்த்தர் சொல்றாரு, உத்தம இருதயத்தோடு நீ செய்தாய் என்று நான் அறிந்திருக்கிறேன். அப்ப என்ன அர்த்தம்? கர்த்தர் நம்ம ஒவ்வொருவரையும் பார்த்து கொண்டிருக்கிறார். நம்ம ஒவ்வொருவருடைய கிரியைகள் அவருக்கு தெரியும், செயல்கள் அவருக்கு தெரியும். அல்லேலூயா. வேதம் சொல்லுது, அவர் எல்லாரை குறித்து, இயேசு எல்லாரை குறித்து அறிந்திருந்தபடியினால் ஒருவனோ ஒருவரை குறித்து எந்த இன்ட்ரோடக்ஷனும் தர தேவையில்லை. அல்லேலூயா.